மாலை பொழுதில் இங்கு வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடகம் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சற்று காலதாமதம் ஆனதுக்கு உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த இது உரையை ஸ்டார்ட் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இந்த மாண்புமிகு பறை படத்தோட இயக்குனர். என்னோட நேம் வந்து விஜய் சுகுமார். ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் எதுக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம இங்க நடக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் திரைப்பட விழா, அதாவது உலக சினிமா வந்து நம்ம நம்ம படம் மாண்புமிகு பறை வந்து கலந்துருக்கு அப்படின்றதுனால இதை வந்து ஒரு அவார்ட் வின்னர் மூவி. ஸோ இதை நாங்கள் வெளியே தெரிவிக்கணும். அதுக்கு வந்து எங்க ஐயா dindigulleoni சார் ஐயாவும் எங்க படத்தின் பாடலாசிரியர் எனது அண்ணன் கவிஞர் சிநேகன் அண்ணன் மூலியமாகவும் இதை எல்லாத்துக்குமே தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன மாதிரி அவார்ட், எப்படி கலந்துக்குச்சு அப்படின்றத ஒரே வார்த்தையில சொல்லிட்டு சார் அடுத்து பேசுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல நடக்கக்கூடிய கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நடந்த விழால, அதாவது பார்த்தீங்கன்னா remember the future world film festival in Cannes, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் அப்படின்ற அங்கீகாரம் வந்து இந்த மாண்புமிகு பறை படத்துக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது வந்து சார் மூலியமா இந்த அவார்டை உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறது எங்க படக்குழு மூலியமா நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸோ அதை சார் இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு காட்டுவாரு. அவார்டு
நீங்களும் ஷீல்டு காட்டிக்கணும் சார்.
இல்லை, அடுத்து அடுத்து
நீங்க எதுவும் வச்சில்லையா?
அடுத்து இத்தாலியில் நடைபெற்ற ஓதிஸ்மஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் உள்ளூர் கலாச்சாரம் அண்ட் உள்ளூர் அடையாளம் அப்படின்ற பிரிவிலையும் நமக்கு வந்து அவார்ட் வின்னர் கொடுத்துருக்காங்க. அது அண்ணன் பாடலாசிரியர் எங்க அண்ணன் சிநேகன் வந்து உங்களுக்கு காட்டுவார். Thank you. அடுத்து இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கம்மிங் எயிட் எயிட்டீன்த் வந்து சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது பார்த்தீங்களா. அங்கே வந்து நம்மளோட படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. இது வந்து இப்போ சிஐஎஃப்எஃப்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே ரெண்டு படம் செலக்ட் ஆயிருக்கு தமிழ்ல இருந்து. ஒன்று வந்து பைசன், இன்னொன்று நம்ம படம் maanbumigu parai. So coming eighteenth வந்து நம்ம சத்யம் தேட்டரில் இந்த படம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. ஸோ இதையும் உங்களுக்கு நாங்கள் பெருமையாக சொல்லிக்கிறோம்.
உலக நாடுகள்ல இருந்து நிறைய படங்கள் போயிருக்கு, நிறைய கண்ட்ரில இருந்து வந்த படங்களும் எல்லாரும் பார்த்துருக்காங்க. எல்லாருமே ஒரே ஒரு வார்த்தை சொன்னதுதான், பறை இசைக்குன்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் முழுக்க எடுத்த திரைப்படம் மாண்புமிகு பறை. உள்ளூர்ல அங்கீகரிக்கலனாலும் உலக நாடுகள் அங்கீகரிச்சிருக்கு அப்படின்ற சாட்சிக்கு தான் இந்த ரெண்டு அவார்டும் கிடைச்சிருக்கு. இது நம்மளோட பாரம்பரிய இசை. ஸோ அதுக்கு நாங்கள் பெருமைப்படுத்தணுன்ற விதமாக தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்திருக்க சார் ஐயா Leoni சார் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேசுவார்.
சார் ஒரு நிமிஷம் சார், இது சார் ஒரு டவுட். இல்ல இல்ல நீங்க சொல்லிடுங்க. இல்ல பேசு பேசு கேளுங்க.
ஆ சரி.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். சியா ப்ரொடக்ஷன்ஸ்ல தயாரிக்கப்பட்ட மாண்புமிகு பறை திரைப்படம் இந்த கமிங் டிசம்பர் டுவெல்த் வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் எங்களுக்கு வந்து இந்த அவார்டு வந்து வின்னர் கிடைச்சிருக்கு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதை நாங்கள் சார் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்தினதுல எங்களுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அண்ட் இதுக்காக நிறைய கஷ்டங்கள் எல்லாம் பட எல்லா படத்துலையும் கஷ்டப்பட்டிருக்காங்க தான், நாங்களும் கொஞ்சம் பட்டிருக்கோம். அதை உங்களுக்கு இந்த இடத்துல கஷ்டம் மட்டும் இல்லாமல் இதுக்கான எல்லாரும் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இல்லையா, அதுதான் அது இந்த அவார்டாக நாங்கள் பார்க்குறோம். ஸோ thank you எங்களுக்கு இந்த அவார்டை கொடுத்த அவங்களுக்கும் அண்ட் அந்த அவார்டை எங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ண சாருக்கும் அண்ட் கவிஞர் ஸ்நேகன் சாருக்கும் ரொம்ப நன்றி. கம்மிங் டிசம்பர் டுவெல்த் இந்த படம் ரிலீஸ் ஆகுது.
கதைநாயகன் பேசுங்க.
இங்கே.
கொளஞ்சிக்குமார் இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர். எங்கள் படம் கேன்சல வெற்றி அடைஞ்சு வெற்றி அடைஞ்சிருக்கு. கொளஞ்சிக்குமார் இந்த படத்தோட கேமராமேன். இந்த படம் கேன்சல வெற்றி அடைஞ்சிருக்கு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கோம். கம்மிங் டுவெல்த் ரிலீஸ். ஐயா அவர்கள், கவிஞர் அவர்கள் இதை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. இந்த உலக நாளில் கிடைச்ச அங்கீகாரத்தை நம்ம உள்ளூர்லேயும் கிடைக்க நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணுங்கள். கம்மிங் டுவெல்த் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மிகப்பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. நிச்சயமாக எங்களுக்கு உதவின்னு நம்புகிறேன். Thank you.
So வணக்கம், என் பேர் காயத்ரி ரமா. அண்ட் இந்த படத்துல ஒரு அங்கமா நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்லணும். Because இந்த படத்துல வந்து பறை தான் ஹீரோ, பறை தான் ஹீரோயின். ஸோ இதுல நான் ஒரு அங்கமா இருந்திருக்கேன். அதுவும் தேவா சார் மியூசிக்ல, சாரோட லிரிக்ஸ்ல எனக்கும் ஒரு பாட்டு கிடைச்சது. மெயினா இந்த படத்துல நானும் பறை அடிச்சிருக்கேன், டான்ஸ் பண்ணியிருக்கேன். அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அதுவுமே எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். நாங்க கொடுக்கும்போது எங்களோட ப்ரொடியூசரை நாங்கள் யாருமே ஆக்சுவலாக நேரில் பார்த்ததில்ல. எங்கள் ப்ரொடியூசர் மேம் அண்ட் சார் ஃப்ரான்ஸ்லேயே உட்காந்து இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி அவங்க ஸ்கிரிப்ட் எழுதும் போதே அவங்க ரொம்ப என்ன சொல்றது ஷோரா இருந்தாங்க தட் இது கண்டிப்பா கேன்ஸ் போகும், கண்டிப்பா வின் பண்ணும், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு. அப்போ கூட நாங்க என்ன யோசிச்சோம், கேன்ஸுக்கெல்லாம் ஐஸ்வர்யா ராய் படம் அந்த மாதிரி தான் போகும், நம்ம படத்தை வந்து அவங்க எப்படி ஏத்துப்பாங்களா இல்லையா ஒன்றும் தெரியல. பட் அவங்களோட அந்த நம்பிக்கை இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஒரு அங்கமா இருந்து எங்களால காப்பாற்ற முடிஞ்சதுன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ அவ்வளோ பெரிய ஒரு அரங்கத்துலேருந்து வர இந்த படத்துக்கு நம்ம கண்டிப்பா அந்த அங்கீகாரம் இந்த தமிழ் ஆடியன்ஸும் எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நாங்கள் ரொம்ப ஆவலாக காத்துட்டு இருக்கோம், ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்த்துட்டு எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்க போறாங்கன்னு. ஸோ கண்டிப்பா அதுக்கான உதவி நீங்களும் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. சாரி.
எங்களது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் எங்களது இந்த மாலை நேரத்து பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் இந்த பத்திரிகை சந்திப்பு எதுக்கு அப்படின்னா, இயக்குனர் சொன்ன மாதிரி ஆஹ் இது உலக அரங்கில் ரிமெம்பர் the future world கேன்ஸில் வந்து பெஸ்ட் சோசியல் ஜஸ்டிஸ் ஃபிலிம், அதாவது சிறந்த சமூக நீதிக்கான திரைப்படம் அப்படிங்கிற அந்தஸ்தை வந்து இந்த படம் பெற்று வெற்றி பெற்று இருக்கு. அதை அறிவிக்கும்ன்ற வகையில தான் இந்த பத்திரிகை சந்திப்பை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க எல்லாருக்குமே ஆஹ் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, உலக அரங்கில் அங்கீகரிச்ச இந்த படத்தை இங்க நம்ம ஊர்லயும் அங்கீகரிக்கணுன்ற வே வேண்டுகோள் வேண்டுகோள் மட்டும் இல்லாம இதை எல்லாருக்குமே கொண்டு போய் நீங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். இந்த நேரத்துல இந்த இந்த விருதை வந்து உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு காமிச்ச அப்பாவுக்கும் ஆஹ் ஐயா கவிஞர் ஐயா சிநேகன் ஐயாவுக்கும் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படம் வந்து டிசம்பர் பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை எல்லா திரையரங்குகள்லையுமே வெளியிடுறாங்க. ஸோ எல்லாருமே தேட்டரில் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரத்தில் நான் வந்து கேட்டுக்கிறேன். Thank you எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். இதோட ஆடியோ ரிலீஸ் வந்து கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு, ரொம்ப வருத்தமாக இருந்தது. அது வேற ஒரு காரணத்தினால என்னால் வர முடியல. ஆனால் அந்த ஆடியோ ரிலீஸில் வந்து இந்த பறையை பற்றியும் இந்த படத்தை பற்றியும் நிறைய பேர் பேசுனதை கொண்டு போய் நீங்கள் எல்லா மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. அதே மாதிரி தான் இந்த விருது பெற்ற இந்த ஒரு சின்ன படம் இது. என்ன சொல்ல போனால் ரொம்ப பொருளாதாரத்துலேயும் சரி, ஆர்டிஸ்டும் சரி, டெக்னீஷியனும் சரி, எளியவர்களாக சேர்ந்து வலிய ஒரு கருத்தை வந்து முன்னிறுத்தி பண்ண இந்த விருது பெற்றதையும் நீங்கள் எல்லோருக்கையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் உங்களை அழைச்சோம். அதுக்கான நிகழ்வு நடந்துட்டுருக்கு. பொதுவாக வந்து ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நடித்து ஒரு விருது கிடைச்சிருச்சுன்னா இந்நேரம் அது ரொம்ப பெருசாக தமிழக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டிருக்கும் எல்லா ஊடகங்களிலும். அண்ணன் leoni அவர்களுடைய செல்ல மகன் லியோ சிவகுமார் அவர் வந்து நடித்து அது வந்து இன்னைக்கு வந்து இத்தாலி ஃபெஸ்டிவலுக்கும் கேன்ஸ் ஃபெஸ்டிவலுக்கும் போயிட்டு இன்னைக்கு மறுபடியும் சென்னை ஃபெஸ்டிவல்லையும் அந்த படம் வரப்போகுது அப்படிங்கிறது இதுதான் உண்மையான வெற்றியாக நாம் கருதுறோம். ஏன்னா முகம் தெரியாது, முகவரி தெரியாது, ஒரு கேரக்டரை ஒரு கதாபாத்திரத்தை ஒருத்தர் எடுத்து பண்றாரு, அந்த கதாபாத்திரத்துடைய அழுத்தம் யாருக்கோ ஒருத்தருக்கு பாதிச்சிருக்கு. அதனால வேண்டி இது கண்டிப்பாக ஒரு கலாச்சாரத்தை முன்னிறுத்துகிற அல்லது கலாச்சாரத்தை காப்பாற்றுகிற ஒரு கரு அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக தேர்வாளர்கள் இருந்ததுனால தான் சின்ன படம் பெரிய படம் பெரிய பட்ஜெட் சின்ன பட்ஜெட்லாம் பார்க்காம நல்ல படத்துக்கான விருதை இந்த படம் பெற்றிருக்கிறது. இதுல வந்து நானும் ஒரு அங்கமா அனைத்து பாடல்களும் நான் எழுதியிருக்கிறேன் தேவாசார் மியூசிக்ல. இதுக்கு எல்லாமே நாங்கள் எல்லாமே நன்றி சொல்ல வேண்டியது இதோட தயாரிப்பாளர் சுபா சுரேஷ் ராம் ரெண்டு பேத்துக்கும் தான். ஏன்னா ஷியா ப்ரொடக்ஷன்ஸ் ஏன்னா கதாநாயகி சொன்னது மாதிரி அவங்கள நாங்கள் நேரடியாக இன்ன வரைக்கும் பார்த்ததில்லை, தொலையிலே தான் தொலைத்தொடர்புல தான் பேசிட்டு இருக்கிறோம். இருந்தும் அங்கேருந்து வந்து வெளிநாடுகள்ல இருந்து அவங்க வந்து எங்கள்கிட்ட என்ன வேணுங்கிறத சொல்லி சொல்லி வாங்கி அதை ஒரு கடத்துக்கு எடுத்து எடுத்துட்டு போயிருக்காங்க. எங்க படம் பண்றதை விட அதை போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து பெரும் பாடு. அவர்கள் தூரமாக இருந்தாலும் எங்களுடைய அத்தனை உழைப்பையும் அத்தனை கனவுகளையும் கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு உலக அரங்கத்துல ஒரு சின்ன அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இது பெரிய அங்கீகாரமா நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது உங்களுடைய பொறுப்பு. பொதுவாக வந்து நான் நிறைய இடத்துல நான் சொல்றது தான், நீங்க தான் வந்து எதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் எதை சேர்க்கக்கூடாதுங்கிறத முடிவு பண்ற இடத்துல இருக்கீங்க. அது அரசியலா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், சமூகமா இருக்கட்டும், அதற்கான அவ்வளவு பெரிய ஆளுமை உங்கள்கிட்ட தான் இருக்கு. இந்த படத்தை உங்கள் ஆளுமைகளால் கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சேருங்கள். நன்றி, வணக்கம்.
அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மாண்புமிகு பறை என்ற இந்த படத்தை அதில் நடித்தவங்க, பாட்டு எழுதினவங்க, தயாரித்தவங்க, கேமராமேனு எல்லாம் இருக்காங்க. உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு நினைக்கலாம். இதில் வந்து இந்த ஒரு படம் வந்து சிறிய தயாரிப்பு, எளியவர்களாக சேர்ந்து தயாரித்த ஒரு படம் வந்து அகில உலகத்தில் வந்து இரண்டு முக்கியமான விருதுகளை வாங்கியிருக்கிறது ஒரு பெரிய சிறப்பு. ஒரு பெரிய பா பாட்டு போட்டி நடக்கும். பெரிய காரில், ஏசி காரில் இருந்து சுடுதண்ணியோட ரெண்டு வேலையாட்களோட வந்து பெரிய பந்தா பண்ணி பாடுவாங்க ஒரு பத்து பேர். ஆனால் ஒரு சாதாரண சைக்கிளில் வந்து ஒரு அப்பா இறக்கி விடுவார் ஒரு பையனை. அவன் ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டு போட்டியில் ப்ரைஸ் வாங்கிட்டு போயிடுவான். எப்படி அந்த பையன் வாங்கினான் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் அவனுடைய திறமை எல்லாரும் அங்கீகரிப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த மாண்புமிகு பறை என்கிற படம் வந்து அது ஷூட்டிங் நடக்கிறப்பயோ அல்லது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இது வரைக்கும் கிரியேட் பண்ணவே இல்லை. ஆனால் இதுக்கு வந்து உலக அளவில் இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது உண்மையிலே பெரிய பெருமை. அது அதில் வந்து என்ன அந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பாக நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இதுக்கு இந்த ஆடியோ லான்ச் நடந்த சமயத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமா வந்து அதில் கலந்துக்கிட்டு பேசினார். பேசினது மட்டும் இல்லை, அதில் வந்து சிறப்பு விருந்தினராக வந்த பறை இசைக்காகவே பத்மஸ்ரீ விருது பெற்ற வேலு ஆசான் அவர் அதில் கலந்துக்கிட்டாரு. அவர் ஒரு பத்து நிமிஷம் அந்த இடத்துல பெர்ஃபார்ம் பண்ணார். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மக்களை எல்லாரையும் அந்த பறை இசையோட இன்வால்வ் பண்ணி எல்லாரும் சேர்ந்து அந்த பறை இசைக்கு வாழ்த்து சொல்ற மாதிரி அந்த பெர்ஃபார்மன்ஸை ஒரு பத்து நிமிஷம் அழகாக பண்ணார். இதை பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து மாண்புமிகு முதலமைச்சரை நம்ம தொல் திருமா அவர்கள் சந்திக்கும் பொழுது வேலு ஆசான் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்திருக்காரு. இந்த பறை இசைக்காக ஒரு பள்ளி நடத்தணும், பயிற்சி பள்ளி, அதுக்கு வந்து நீங்க ஒரு இடம் கொடுக்கணும். வேலு ஆசான் வந்து பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்காரு, இவ்வளோ ஒரு அருமையான ஒரு ட்ரெயினரை நம்ம பயன்படுத்தணும், இந்திய அரசே அங்கீகரித்த ஒருத்தரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய வலையங்குளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு இடத்தை உடனே அதை தேர்வு செஞ்சு அந்த பயிற்சி பள்ளிக்காக வழங்கியிருக்காருங்கிற ஒரு நல்ல செய்தி அந்த நேரத்தில் சொல்கிறேன். இந்த ஒரு பயிற்சி பள்ளி உருவாகிறதுக்கு காரணமே இந்த மாண்புமிகு பறைங்கிற இந்த படம் தான் காரணம். அதனால இரண்டு விருதுகள் வாங்கினது மட்டும் இல்லாமல் பறை இசைக்கான ஒரு பயிற்சி பள்ளி இந்த படத்தினால உருவாக போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. இதில் வந்து ரொம்ப கவிஞர் சிநேகன் வந்து அவர் எப்பயும் நம்ம தமிழ் பண்பாட்டுக்குன்னே பாட்டு எழுதுறதுல அவருக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதிப்பார். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு பாட்டு இன்னைக்கு அதை பயன்படுத்தாத மேடை பேச்சாளர்கள் யாருமே இருக்க முடியாது. ஒரு கூட்டு குடும்பத்துக்கு கவிஞர் சிநேகன் எழுதின பாட்டு வந்து ஒரு பெரிய தேசிய கீதமா இன்னைக்கு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அவர் எழுதியிருக்காரு ஒரு பாட்டு இந்த படத்துல, ஆதி சிவன் அடிச்ச பறையடா அப்படின்னு அந்த முதல் வரியே ரொம்ப அழகா, அந்த தொடக்கமே ரொம்ப பிரில்லியண்டா தொடங்கியிருக்கு. அதில் தேனிசை தென்றல் தேவா மியூசிக் போட்டிருக்கிறது வந்து இன்னும் ஒரு பெரிய சிறப்பு இந்த படத்துக்கு. ஏன்னா தேவா சார் வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒரு பாட்டு போடுவார். ஆட்டோக்காரங்களுக்குன்னே அவர் போட்ட ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் பாட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் ஆயுத பூஜையில போடப்படுற முக்கியமான பாட்டு. அதே மாதிரி கோயம்பேடு மார்க்கெட்டில் ஒரு விழா நடந்துச்சுன்னா கொத்தவால் சாவடி லேடி நீ கோயம்பேடு வாடிங்கிற பாட்டு அந்த மார்க்கெட்காரங்களுக்குன்னே ஒரு பாட்டு. அதே மாதிரி லவ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அவர் பாடின அந்த பாட்டு கொடுக்குற ஒரு ஆறுதல் வேற எதுவும் கிடையாது. கவலைப்படாதே சகோதரா அப்படின்னு. அதே மாதிரி ஜாலியாக பயலுகள்லாம் இருக்கிறதுக்காக அண்ணா நகரு ஆண்டாளு அயனாவரம் கோபாலு ஐசிஎஃப்ல எடுக்கிறாண்டா தண்டாலு, மீனவர்களுக்காண்டியே போடப்பட்ட பாட்டு தான் சலோமியா. அதே மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் அவர் ஒரு பாட்டு போட்டிருக்காரு. அது மாதிரி இந்த பாட்டு வந்து பறை இசை கலைஞர்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் சாங் வந்து அது தேவா சாரே போட்டு இசையமைச்சிருக்கிறது வந்து இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இது வரைக்கும் வந்து ஒரு நல்ல பாட்டு அப்படின்னு சொன்னால் M S Viswanathan, Ilaiyaraaja, A R Rahman இவங்களைத்தான் கோட் பண்ணுவாங்க. ஒரு ராகத்தில் இது கம்பீர நாட்டை ராகத்தில் யாருங்க பாட்டு போட்டிருக்கா அப்படின்னா உடனே இளையராஜா பாட்டை சொல்லுவாங்க. இன்னும் என்ன என்ன செய்ய போகிறாய் எப்படி போட்டிருக்காரு பாருங்க இளையராஜா அப்படின்னா. அதே மாதிரி ஏ ஆர் ரஹ்மான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படி போட்டிருக்காரு. ஆனா தேவா சாரை அந்த லிஸ்ட்லேயே சேர்க்க மாட்டாங்க பேசுறவங்க. அது என்னன்னே தெரியல இது வரைக்கும். அவரை ஏதோ ஒரு கானா பாட்டுக்கு போடுற ஒரு இசையமைப்பாளர் மாதிரியே அவரை முத்திரை குத்திட்டாங்க. ஆனா இதே கம்பீர நாட்டை ராகத்தில் அவர் போட்டிருக்காரு ஒரு பாட்டு, மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே அடடானி அப்படின்னு அந்த பாட்டு அதே கம்பீர நாட்டுல வருது. ஆனா தேவா சார இது வரைக்கும் அந்த லிஸ்ட்ல யாருமே இது பண்ணல. இந்த படம் வந்து தேவா சாருக்கு ஒரு தேசிய விருது கிடைக்கணும். ஏன்னா எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் கிடைச்சிருக்கு. எல்லாரையும் கவர்ந்த ஒரு நல்ல இசையமைப்பாளருக்கு இது வரைக்கும் தேசிய அளவில் அங்கீகாரம் கிடைக்கல. இந்த படத்து மூலமா அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை. அதனால இந்த படத்தை வந்து வெளிநாட்டிலேயே இருந்து இந்த ஊருக்கு வராமையே கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ்லேயே படிச்சு அஞ்சு டிகிரி ஒருத்தன் வாங்கின மாதிரி பிரான்ஸ்ல இருந்துக்கிட்டே இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்து அவர் முரளி இருந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இந்த படத்தை ரொம்ப அழகாக உருவாக்கியிருக்காங்க. அவர் விஜய் சுகுமாரன் ஒரு இளம் டைரக்டர். இந்த ஒரு கான்செப்ட் எடுத்ததுக்கே அவரை உண்மையிலே பாராட்டணும். பறை அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை வந்து எல்லாரும் சாவுக்கு அடிக்கிறதுக்கு தான் அதை இது பண்ணுவாங்க. அந்த இசை கலைஞர்களும் பார்த்தீங்கன்னா எதையாவது வாசித்துட்டு எல்லாத்துட்டையும் காசு அப்படியே கேட்டு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வாங்கி அப்படி காதில் சொல்லிக்குவாங்க, இல்லாட்டி பாக்கெட்டில் வைப்பாங்க. அப்படி ஒரு இருந்த ஒரு பறை இசைக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்த மத்திய அரசுக்கு உண்மையிலே நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அதில் வந்து அந்த பறை இசையை வந்து மாண்புமிகு பறைன்னு அந்த தலைப்பு கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம். பெரிய அரசியல் தலைவர்களுக்கு, முதலமைச்சருக்கு, கவர்னருக்கு, பிரதமருக்கு தான் மாண்புமிகுங்கிற வார்த்தையை போடுவோம். ஆனால் இதில் வந்து ஒரு இசைக்கருவிக்கு மாண்புமிகுங்கிற வார்த்தையை போட்டு இந்த தலைப்பை கொடுத்ததே இந்த தயாரிப்பாளர் டைரக்டருக்கு உண்மையில இந்த தலைப்புக்காக நான் பாராட்டுறேன். அதனால் இந்த படம் வருகிற டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அதனால் இந்த படத்துக்கு வந்து இரண்டு முக்கியமான விருதுகள் கிடைச்சிருக்கு. வருகிற பதினெட்டாம் தேதி நடக்க போகிற அந்த சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படம் விருது வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நான் உண்மையிலே இந்த விழா படக்குழுவினருக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மகன் லியோ சிவகுமார் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் இந்த மாதிரி ஒரு படத்தை சூஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பத்தில் நடிக்கிறவங்க ரொம்ப யோசிப்பாங்க. மாண்புமிகு பறை அப்படின்னா நம்மளை ஒரு கட்டம் கட்டி ஓரம் கட்டிடுவாங்களே அப்படின்னு நினைக்காம துணிச்சலாக அந்த கேரக்டர் எடுத்து அவர் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஹீரோயின் வந்து ஒரு பறை இசை வாசித்து ஆடுறதுக்கு இன்னைக்கு இருக்க ஹீரோயின்லாம் தயாராக இருக்க மாட்டாங்க. இன்னொன்று, இந்த ஹீரோயின் எனக்கு ரொம்ப பிடிச்சது, தெளிவாக தமிழ் பேசுகிறாங்க. தமிழ் தெரியாத மாதிரி பேசினா தான் அவங்கள ஹீரோயின் அப்படின்னு ஒத்துக்கிடுவாங்க. ஆனால் இவங்க ரொம்ப அழகாக தமிழ் பேசி ஒரு கிராமத்து பெண்ணாக, ஒரு பறை இசை கலைஞனுக்கு ஒரு காதலியாக, மனைவியாக, அதுவும் கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் நான் படம் பார்க்கல. அதனால் இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த படத்தை ரொம்ப அருமையாக நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும்னு இங்கே வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சார், leoni சார் பேசும்போது மத்திய அரசுக்கு பாராட்டு அப்படின்ட்டீங்க. பொதுவாக அந்த திமுக வந்து மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒன்றிய அரசு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்
இது வந்து அரசியல் மேடை இல்லை. அதனால வந்து நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக அது ஒன்றிய அரசுன்னு வேணா மாற்றி போட்டுக்கணும் பத்திரிகையில போட. பத்மஸ்ரீ ஒரு பறை இசை கலைஞருக்கு கொடுத்ததுக்காக ஒன்றிய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு.
சார்? இந்த திரைப்பட விழால இன்னைக்கு காலையில தான் அறிவிச்சாங்க ஒரு பன்னெண்டு படங்கள். அதுல வந்து இந்த மாண்புமிகு பறை லிஸ்டே இல்லையே, இது எந்த கேட்டகரியில?
சிஐஎஃப்எஃப் சார்.
அதான் சார், நான் காலையில தான் போனோம்.
ஐயோ
பன்னெண்டு படங்கள் தான் போட்டிக்கு முன்னறிவித்தாங்க. மொத்தம் நூத்தி இருபத்தி ரெண்டு படங்கள், ஐம்பத்தோரு நாடு, ஏகப்பட்ட மொழி.
இருக்கு சார். எயிட்டீன் சார், நான் காட்டுறேன் சார். இருக்கு, நம்ம அனுப்பிச்சுடுறோம். சென்ட்ரல்
வேற ஏதாவது கேட்டகரியில போட்டு கொடுத்தா நான் அது பைசன் படமும் இல்லை, இந்த படமும் இல்லை.
இல்லை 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 இருக்கு சார். எயிட்டீனுக்கு பார்த்தீங்கன்னா சத்தியம் நம்ம three o'clock sir.
அதான் ஸ்கிரீனிங்கா
Screening sir, screening.
போட்டி பிரிவு
இல்லை இல்லை ஸ்க்ரீனிங்.
பதிவு பண்ணுங்க சார்.
இல்லை.
பதிவு பண்ணுங்க.
Okay, thank you sir.
நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன்.
ஆ ஓகே, அதான் போட்டி பிரிவா ஸ்கிரீனிங் நான் ரெண்டு மூணு கேட்டகரி இருக்கு.
ப்ரூஃப் இருக்காது, உங்கள்கிட்ட ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஓகே ஓகே,
சொல்லிருங்க, சொல்லிருங்க.
அதுதான் போட்டி பிரிவுனா பன்னெண்டு படம் போட்டி இருக்கு.
அந்த
நீங்க பதிவு பண்ணுங்க.
போட்டிலையும் இருக்குது, ஸ்க்ரீனிங்லேயும் இருக்குது.
இல்ல, போட்டியில இல்லை.
இந்த வரேன்.
ம், ஏன்னா காலையில தான் நாங்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டு பேசுவோம். அதுதான் மொத்தம் பன்னெண்டு படம் இருக்கு.
ஓகே ஓகே,
அது பைசன் படம் கூட இல்லை.
ஸ்க்ரீனில் இருக்குன்னு
ஸ்க்ரீனிங்கில் இருக்கு. ஒரே நிமிஷம் செக் பண்ணிடுறேன்.
ஆ
ஒரே நிமிஷம்.
காம்படிஷன் இல்லாமல் ஸ்க்ரீனில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
மேபி
ஸ்க்ரீனிங் போகலாம்.
சார் அடுத்து போலாம்.
ஆ ரைட் ஓகே.
ஆ ஸ்க்ரீனிங்கில் இருக்குது சார். சாரி.
சார், பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸ், பதினெட்டு வந்து ஸ்கிரீனிங் பண்ண போறீங்க.
எஸ், ஓகே
இது வியாபாரத்தை பாதிக்காதா? என்ன அத்தனாயிரம் பேர் வந்து படம்
சார். இது முழுக்க முழுக்க நம்ம ஒரு பிஸ்னஸ் மோட்டிவாக கொண்டு வந்த படமாக இருந்தால் நாங்கள் அதுக்கு அப்ரோச் பண்ணியிருப்போம் சார். இது பேசிக்காகவே ஒரு பறைசை கலைஞர்களை பெருமைப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்தனால நாங்கள் அந்த வணிகத்தை எதிர்பார்க்காம நம்மளோட கலையை ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு தான் அந்த கேட்டகரிக்கு.
ஒரு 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 வாரம் படம் ஓடுனாலும் இன்னொரு ஓட்டணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டீங்க.
இல்லை சார், அது யதார்த்தமாக நடந்தது.
பன்னெண்டாம் தேதி ரிலீஸ், ஓகே.
Okay sir.
பன்னெண்டாம் தேதி படையப்பா வர்றாரு, தலைவர் வர்றாரு, எப்படி பறை இசை போய் சேரும்?
சார் நாங்களே ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருக்கேன் சார், நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன். எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்கிறது இல்லை சார். இந்த அவார்டு எப்படி நமக்கு பெஸ்ட்டாக கிடைச்சிச்சோ, ஸோ யார் வந்தாலும் நம்ம வந்து அங்கே வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இன்னும் இந்த வாரம் நாங்கள் வரலன்னா அடுத்த வாரம் இன்னொருத்தவங்க வருவாங்க. ஸோ நாங்கள் எதுவும் பார்க்கல, நம்மளோட படத்தை தெளிவாக எடுத்திருக்கோம். ஸோ மக்கள் ஏற்றுப்பாங்க. நீங்கள் கொண்டு போய் சேர்த்தா இன்னும் எங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஸோ
இல்ல, நம்ம தமிழ் இசை வந்து ரொம்ப முக்கியம் தான்.
கண்டிப்பாக சார்.
பக்கத்துல தமிழே இருக்கு.
சரி,
இப்ப ஆட்சி அவங்களுக்கு நடக்குது. ஒருவேளை அவங்க கிட்ட கேட்டு ஸ்கிரீனிங் கொஞ்சம் பெருசு பண்ணலாம்ல, படையப்பா கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு.
இல்லை அது நம்ம பண்ண முடியாது சார். இது சினிமா வேற, அரசியல்.
இருக்கோ இல்லையோ, ஒரு நல்ல கலை நல்ல கலைஞனை முன்னிறுத்தி அவர்களுக்கு பலம் சேர்ப்பது தான் டெக்னீஷியனுடைய வேலையாக நான் பார்க்குறேன். நான் பாடலாசிரியர்னா யாருக்கு எழுதினாலும் ஏன் என் பாட்டுக்கு கீழே என் பேர் தான் வரப்போகுது. அது ரஜினி சாருக்கு எழுதினாலும் கமல் சாருக்கு எழுதினாலும் சிவகுமாருக்கு எழுதினாலும் என் பேர் தான் வரப்போகுது. அப்போ என் வேலையை சரியாக பண்ணியிருக்கேன், நான் வேலை பார்த்த ஒரு படத்துக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் அமர்ந்திருக்கேன். கண்டிப்பாக இவங்கள மாதிரி ஆட்கள் ஜெயிக்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா வந்து சாமானியர்களும் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு களம் எல்லாத்துக்குமே இருக்குது. அந்த களத்தை சரியாக பயன்படுத்திக்கணும்னு சொல்லி தான் என்னுடைய சகோதரர் சிவகுமார் நான் கேட்டுக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் நான் வந்தேன்.
ஸ்நேகன் சார், leoni சார், ரெண்டு பேருக்கும் தான் ஒரு கொஸ்டின். இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் பாடல் ரைட்டராக இருக்கீங்க. ஆனால் அந்த பாடல் பாடுறவங்களே வந்து அந்த பாட்டில் பாடுறோம்னு சொல்லிட்டு தப்பு தப்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து ட்விட்டு பண்ணுறாங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்க எல்லா மேடையிலும் எல்லா பாட்டும் பாடுறீங்க, எல்லாமே கலந்து பாடுறீங்க, எல்லாருக்கும் அறிவுரை சொல்றீங்க. ஆனால் ஒரு பாடல் பாடிய ஒரு பாடல் பாடகர் இந்த பாடல் நான் பாடிட்டேன், இந்த பாட்டில் எதுவும் தப்பும் கிடையாது, நல்லாவும் இருக்கு, ஏன் அது வந்து
பாடவே முடியாது. கண்டிப்பாக ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பாட்டை பாட போகும்போது இது என்ன படம்னா அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதுவாங்க, யார் இயக்குனர்னு எழுதுவாங்க.
அந்த இசையமைப்பாளர் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய ரெக்கார்டில் நான் இத்தனை பாட்டு பாடியிருக்கேன், இத்தனை வருஷத்துல இத்தனை தேதியில, நான்லாம் ஒவ்வொரு பாட்டு கொடுக்கும்போது தேதி போட்டு எழுதி வைக்கிறேன் இல்லையா? அப்போ அவங்களுடைய ரெக்கார்டுக்காவது எழுதியிருப்பாங்க. இப்போ அதை நான் பார்க்கவே இல்லை அப்படிங்கும்போது ஒருவேளை அவர்கள் கவனக்குறைவால வந்து நிறைய வேலை இப்படி பண்றாங்களோ என்னன்னு தெரில. மேபி அது என்னன்னா அவங்க தான் முடிவு பண்ணணும், இசையமைப்பாளர் தான் அதுக்கு பதில் சொல்லணும். உங்கள்கிட்ட நான் சொன்னேனே அப்படின்னு இயக்குனர் பதில் சொல்லணும். அதுக்கு அவங்க பதில் பேசினா அவங்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஊடகத்துல. அது நம்ம பேசாம இருக்கிறதா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான்.
Leoni சார், Leoni சார், கங்கா கௌரின்னு ஒரு படம் ரொம்ப அருமையா நடிச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் ஆயிடுது. ஏன் நீங்க நடிச்சிருந்தீங்கன்னா நீங்க அவ்வளவு பெரிய ஸ்டாரா இருக்கலாம், அவ்வளவு படம் பண்ணிருக்கலாம், ஏன் நடிக்கல?
அந்த கங்கா கௌரி படம் நான் நடித்தது வந்து எப்படியும் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
முப்பது வருஷம் இருக்கும், தொண்ணூத்தி ஏழு.
அதுக்கப்புறம் அந்த படம் வந்து என்னுடைய பெரிய ரசிகர் மாதேஸ்வரன் ஒருத்தர் தான் டைரக்ட் பண்ணார். அதே மாதிரி தயாரிப்பாளரும் குடியாத்தத்தில் இருக்க கங்கா கௌரி ப்ரொடக்ஷன்ஸ் அவங்களும் என்னுடைய ரசிகர். என்னை அந்த படத்தில் நடிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பட்டிமன்றத்தினுடைய ஃபீல்டு ரொம்ப பிஸியாக நான் இருந்ததுனால அதுக்கப்புறம் வந்த வாய்ப்புகளும் சரியான வாய்ப்பு இல்லை. பாரில் உட்காந்து தண்ணி போடுற மாதிரி கேரக்டரு இதெல்லாம் வந்துட்டு நான் திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் பாடம் நடத்த முடியாது. பயில பூரா அந்த பா அந்த கேரக்டராக தான் என்னை பார்ப்பானுங்க. அதனால தான் நான் அந்த மாதிரி வந்த கேரக்டர் சினிமாவுக்கு இந்த வாத்தியார் வேலைக்கு இப்போதைக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்ட்டு. ஏன்னா நான் அடுத்து கிளாஸுக்கு போனோடனே தண்டல் பாண்டியன் வர்றாரான்னாங்க, இந்த கங்கா கௌரி படத்தில் நடித்து முடிச்ச பிற்பாடு. நீ அடுத்து இது மாதிரி நடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம ஒன்று வாத்தியார் வேலையை ஸ்கிப் பண்ணோன்னா இல்லாட்டி நடிக்க போகணும் அப்படிங்கிற மாதிரி வர்ற நேரத்தில் வாத்தியார் வேலையை இன்னும் கொஞ்ச நாள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நடிப்போம் அப்படின்னு சொல்லி அது அதுக்கப்புறம் அந்த வாய்ப்புகளை எல்லாம் விட்டுட்டேன். ஈவன் ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ் தயாரித்த சிவாஜி படத்தில் ரஜினி சாருக்கு மாமனாராக நடிக்கிற கேரக்டரை கூட அந்த நேரத்தில் நான் வேணான்னு சொல்லிட்டேன். அந்த மாதிரி அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் ரெண்டு படம் நடிச்சிருக்கேன். அது என்ன வருது
இப்ப ரஜினி சார் வந்து வாய்ப்பு கொடுத்தாருன்னா போவீங்க, நடிப்பீங்களா?
எது
இப்ப ரஜினி சார் வந்து வாங்க நடிங்கன்னு சொன்னாருன்னா நடிப்பீங்க, நடிக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக நடிப்பேன் நான்.
சார் leoni சார், நீங்க அதாவது நம்ம பசங்க நம்ம பட்டிமன்றம் நடத்துறோம் ஒரு பாட்டுனா நம்மளுக்கு பின்னாடி வந்து நம்ம பையன் நம்மளை பின்பற்றுவான்.
இப்போ
ஆனா நீங்க வந்து உங்க பையனை வந்து ஒரு சினிமா இதுவா நிறுத்துறீங்களே, எதனால சினிமாவை நோக்கி நகர்த்திருக்கீங்களே?
எங்க
ஏன்னா
எங்க குடும்பத்துல எங்க தாத்தா வாத்தியாரு, எங்க அப்பா வாத்தியாரு, நானும் வாத்தியாரு. என் மகனையும் வாத்தியார் ஆக்கி அல்லது ஒரு பேச்சாளர் ஆக்கிறத விட இன்னொரு ஒரு புது ஃபீல்டில் வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதுவும் ஒரு சேலஞ்சிங்கான ஃபீல்டில் போய் அவன் நீச்சல் அடித்து ஜெயிக்கணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். அதனால் அந்த எதிர்நீச்சலில் என் பையன் ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
அரசியலை மட்டும் வாரிசு காட்டல சார்.
அது வேணாம், இப்போ இது மாண்புமிகு பறையோட நிறுத்திக்கிறோம். Thank you.
நன்றி.
Thank you.
ஏய்.